يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 27. அறப்போர் புரிவதும் இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாகும். ஹதீஸ் 36. حدثنا حرمي بن حفص قال حدثنا عبد الواحد قال حدثنا عمارة قال حدثنا أبو زرعة بن عمرو بن جرير قال سمعت أبا هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: أنتدب الله لمن خرج في سبيله لا يخرج إلا إيمان به وتصديق برسوله أن أرجعه بما نال من أجر أو غنيمة أو أدخله الجنة ولولا أن أشق على أمتي ما قعدت خلف سرية ولوددت عني أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل. இறைவனையும் இறை தூதர்களையும் நம்பியதற்காக மட்டும் இறைவழியில் போரிடுவதற்கு புறப்பட்டு சென்றவரை கூலியை பெற்றவராகவோ போர் ஆதாயங்களை பெற்றவராகவோ திரும்பிக் கொண்டு சேர்க்கும் பொறுப்பை அல்லது அவரை சொர்க்கத்தில் சேர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுள்ளான். என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சிரமத்தை கொடுத்து விடுவேனோ என்று அச்சம் மட்டும் இல்லையானால் நான் அனுப்பும் எந்த இராணுவத்திற்கு பின்னரும் நான் போகாமல் உட்கார்ந்திருக்க மாட்டேன். நிச்சயமாக நான் இறைவழியில் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்படுவதையே விரும்புகிறேன் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 28. ரமலான் மாதத்தில் கூடுதல் தொழுகைகளை நின்று வணங்குவது இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாகும். ஹதீஸ் 37. ஹதசனா இஸ்மாயிலு قال حدثني مالك عن ابن شهاب عن حميد بن عبد الرحمن عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. நம்பிக்கையை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறவரின் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 29. நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதே இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸ் 38. حدثنا ابن سلام قال أخبرنا محمد بن فضيل قال حدثنا يحيى بن سعيد عن أبي سلمة عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 30. இந்த இஸ்லாமிய மார்க்கம் எளிதானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அசத்தியத்தை விட்டு சத்தியத்தில் நிலைத்து நிற்கின்ற இலகுவான இஸ்லாமிய மார்க்கமே அல்லாஹுக்கு மிக்க விருப்பமான மார்க்கமாகும். ஹதீஸ் 39. حدثنا عبد السلام بن مطهر قال حدثنا عمر بن علي عن معن بن محمد الغفاري عن سعيد بن أبي سعيد المقبري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال إن الدين يسر ولن يشاد الدين أحد إلا غلبه فسددوا وقاربوا وأبشروا واستعينوا بالغدوة والروحة وشيء من الدلجة. நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. இம்மார்க்கத்தை எவரும் தமக்கு சிரமமானதாக ஆக்கினால் அவரை அது மிகைத்துவிடும். எனவே நடுநிலைமையே மேற்கொள்ளுங்கள், இயன்றவற்றை செய்யுங்கள், நற்செய்தியே சொல்லுங்கள். காலையிலும் மாலையிலும் இரவில் சிறிது நேரமும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله محمد.
பாடம் 31. தொழுகை இறை நம்பிக்கையின் ஓர் அம்சமாகும். உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான், உங்கள் நம்பிக்கையை அல்லாஹ் வீணாக்குபவன் அல்லன். பொருள்: இறையில்லம் கஅபாவின் அருகில் இருந்தபடி பைத்துல் மக்திஸில் பைத்துல் மக்தீஸ் பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் தொழுத தொழுகையை அல்லாஹ் வீணாக்கி விட மாட்டான். حدثنا عمرو بن خالد قال حدثنا زهير قال حدثنا أبو إسحاق عن البراء أن النبي صلى الله عليه وسلم قال: أول ما قدم المدينة نزل على أجداده أو قال أخواله من الأنصار، وأنه صلى قبل بيت المقدس 16 شهرا أو 17 شهرا، وكان يعجبه أن تكون قبلته قبل البيت، وأنه صلى أول صلاة صلاها صلاة العصر، وصلى معه قوم، فخرج رجل ممن صلى معه فمر على أهله مسجد وهم راكعون وقال: أشهد بالله لقد صليت مع رسول الله صلى الله عليه وسلم قبل مكة، فداروا كما هم قبل البيت، وكانت اليهود قد أعجبهم إذا كان يصلي قبل بيت المقدس وأهل الكتاب، فلما ولى وجهه قبل البيت أنكروا ذلك. قال زهير: حدثنا أبو إسحاق عن البراء في حديثه هذا أنه مات على القبلة قبل أن تحول رجال وقتلوا، فلم ندري ما نقول فيهم، وأنزل الله تعالى: وما كان الله ليضيع إيمانكم. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த ஆரம்பத்தில் அவர்களின் பாட்டனார்களின் வம்சாவளியினரிடம் அல்லது அன்சாரிகளைச் சேர்ந்த அவர்களின் மாமன்மார்களின் வம்சாவளியினரிடம் தங்கியிருந்தார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 16 அல்லது 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸையே நோக்கியே தொழுது வந்தார்கள். இருப்பினும் தொழுகையில் தாம் முன்னோக்கி தொழும் திசை மக்காவில் உள்ள கஅபா ஆலயமாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக இருந்தது. கஅபாவை நோக்கி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முதல் தொழுகை அசர் தொழுகையாகும். அவர்களுடன் மற்றவர்களும் தொழுதார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதவர்களில் ஒருவர் அங்கிருந்து புறப்பட்டு வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு அருகே சென்றார். அங்கே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தவர்களிடம், நான் இறைவன் மீது ஆணையாக மக்காவை கஅபாவை முன்னோக்கி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதுவிட்டு வருகிறேன் என்று கூறினார். உடனே மக்கள் தொழுகையில் அப்போதிருந்த நிலையில் இருந்தபடியே கஅபாவை நோக்கி திரும்பினார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்தது யூதர்களுக்கும் ஏனைய வேதக்காரர்களுக்கும் மகிழ்ச்சியாகவே இருந்து வந்தது. தொழுகையில் தம் முகத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபா நோக்கி திரும்பினார்கள். தொழுகையில் தம் முகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபா நோக்கி திருப்பிக் கொள்ள ஆரம்பித்ததும் அவர்கள் அதை வெறுக்க ஆரம்பித்தார்கள். மற்றொரு அறிவிப்பில் தொழுகையில் முன்னோக்கி தொழும் திசையான கிப்லா மாற்றப்படுவதற்கு முன்னர் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத காலத்திலேயே சிலர் இறந்துவிட்டனர், சிலர் கொல்லப்பட்டு விட்டனர். நாங்கள் அவர்களை பற்றி என்ன கூறுவது என்று அறியாதவர்களாயிருந்தோம். அப்போது உங்கள் நம்பிக்கையை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்ற வசனத்தை அல்லாஹ் அருளினான் என்று காணப்படுகிறது என பராஉ அறிவித்தார். இங்கே ஈமான் என்னும் நம்பிக்கை என்பது தொழுகையை குறிக்கிறது.
يا رسول الله، يا حبيب.